இன்னைக்கு நம்ம Village Tips சேனலில் ஒரு வயாகரா செடி தாங்க பார்க்க போகிறோம். இது வயாகரா சக்தியை ரொம்ப அதிகமாக கொண்டுள்ளது. நீங்கள் சாப்பிட்ட உடனே உங்களுக்கு வயாகரா சக்தி கிடைக்கும். அவ்வளவு ஆண்களுக்கு நன்மை தரக்கூடிய செடி தான் இதை. நம்ம நன்மை தரக்கூடிய செடியாக இருந்தாலும் அளவோடு தான் பயன்படுத்தணும். அளவுக்கு அதிகமாக இதை பயன்படுத்தவே கூடாது. இதை தொடர்ந்து நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, அதுவே போதும் எனக்கு. அதாவது இந்த செடி பார்த்தீங்கன்னா மருளூமத்தை செடின்னு சொல்லுவாங்க, ஆடையொட்டி செடின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல பெயர்களால் அழைப்பாங்க. மருளூமத்தை செடி ரொம்ப ரொம்ப நன்மைகள் கொண்டது. இந்த இலைகள், அதாவது பார்த்தீங்கன்னா காய்ந்த இலை, இப்போ பார்க்குற இந்த காய்ந்த இலையை மட்டும் நல்லா பவுடராக அரைச்சி ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு, அதாவது 2 விரலில் பிடிக்கிற அளவுக்கு நாட்டு பசும்பாலை சுண்டை காய்ச்சி வெது வெதுப்பான சூட்டில் போட்டு இதை குடிச்சிடுங்க. இரவு நேரத்தில் குடிங்க. உங்களுக்கு அற்புதமாக வயாகரா சக்தியை தரும். நரம்புகளை எல்லாம் நல்லா பலப்படுத்தும். இதை அதிகமாக சாப்பிட்டா இது ஒரு விதமான போதையை தரும். அதே மாதிரி பைத்தியத்தையே உண்டாக்கும். அவ்வளவு சக்தி அதிகமாக இருக்கிறதுனால அளவோடு தான் பயன்படுத்தணும் ஆண்கள். நிறைய இடங்கள்ல கிராமப்புற பகுதியில் காணப்படும். இந்த காய்ந்த இலையை மட்டும் நீங்கள் பயன்படுத்திங்கனாவே போதுங்க. தாம்பத்தியத்தில் நல்ல ஈடுபாடு உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய ஆண்குறியின் விரைப்புத்தன்மை ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. கொஞ்சம் கூட விரைப்புத்தன்மை குறையாது. இது நல்ல ரிசல்ட் கிடைக்குதுன்னு சொல்லி அதிகமாக சாப்பிட்றாதீங்க, ஏன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு 2 விரலில் பிடிக்கிற அளவுக்கு மட்டும்தான். அதுவும் பாலில் கலந்து நீங்கள் சாப்பிட்ணும். அதிகமாக சேர்க்கவே வேண்டாம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், கண்டிப்பாக பயன்படுத்துங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உங்களுக்கு அற்புதமான நன்மைகளை சுமார் ஒரு 10 நிமிஷத்துலேயே நீங்கள் உணர்வீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ரிசல்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.